கடலூர் மாநகராட்சியில் பாரம்பரியமிக்க தென்னார்காடு வள்ளலார் மாவட்டத்திலிருந்து தங்கராஜ் மைதானம் ஒன்று கடலூர் மாநகரத்தில் உள்ளது. அந்த மைதானத்தின் அழகையும் பொதுமக்கள் பயன்பாட்டத்தையும் சீர்குலைக்கும் வகையில் கடலூர் மாநகராட்சி வணிக வளாகம் சொந்த பயன்பாட்டுக்காக வியாபார நோக்கத்தோடு சுற்றி கட்டமைப்புகள் நிரந்தர கட்டிடம் கட்டுவதனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறித்தும், ஏற்கனவே கடலூர் மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் 1991ஆம் ஆண்டு தாக்கல் செய்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் நிரந்தர கட்டிடம் எதுவும் கட்டக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அதையும் மீறி எவ்வித முன்னறிவிப்பும் அனுமதியும் யாரும் வாங்காமல் தன்னிச்சையாக வியாபார நோக்கத்தில் வணிக வளாகம் நிரந்தரமாக கட்டியதை எதிர்த்து வழக்கறிஞராக நான் கடலூர் உயர் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட உத்தரவுகளை எடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்து, பொதுநல வழக்கு நேற்று விசாரணைக்கு மாண்புமிகு தலைமை நீதியரசர் முன்பு விசாரணைக்கு வந்ததில் மனு அனுமதிக்கப்பட்டு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 17ஆம் தேதி அரசு தரப்பில் கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் செய்ய உள்ளவரை எவ்வித பணியும் செய்யக்கூடாது என ஒரு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை இன்று கடலூர் மாநகர ஆணையரிடம் ஆவணங்களை சமர்ப்பித்து எவ்வித பணியும் செய்யக்கூடாது என கூறி மனு செய்துள்ளோம்.
போ, போ, போ.